நாங்கள் கடலூர் மாவட்டம் திருடி வட்டம் நரசிங்கமங்கலம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊர் மனப்பட்டாயை வந்து வெளியூர்காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அமைச்சர் புரோகிராமில் உதயநிதி ஸ்டாலின் வச்சு கடலூரில் வந்து தாலுகா ஆஃபீஸில் கடலூர் ஆட்சியர் மூலயமா கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஒரு வருஷமாக அந்த எங்களுக்கு மனப்பட்டா இல்லாதால ஒரு வருஷமாக நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு அதிகாரிகள் எல்லாரும் இன்னைக்கு போ நாளைக்கு வான்னு சொல்லி ஒரு வருஷமாக எங்களை அலகழிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் மனு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு எங்களை திரும்பி திரும்பி அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லை. எங்களுக்கு அந்த மனு பட்டாவே இல்லை. எங்களுக்கு இந்த மனப்பட்டா வாங்கி சொல்லி சீக்கிரம் எங்களுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுங்க.
கடலூர் மாவட்டம் நாங்கள் திட்டக்குடி வட்டம் நரசிம்மலம் கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து இலவச மனை பட்டா இல்லாத இறையூரில் வந்து சாலை மறியல் பண்ணணும். கடலூரில் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலெக்டரை பார்த்தோம். திட்டக்குடிக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து வீட்டு மனைக்காக நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் தரவே இல்லைங்க சார்.
நாங்கள் நர்சிங் கிராமத்துலேருந்து வரோங்க சார். தாலுக்கா ஆஃபீஸுக்கு நாங்களும் வந்து ஒரு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்காக மண்ணுக்காக வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் எந்த பயனும் அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சீட்டு கொடுக்குறோம், அந்த பாம்பை வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் வச்சுக்கிட்டா எந்த பலனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு நாங்களும் ஒரு வருஷமாக அந்த ஊருக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். எதனாலும் மண் எங்கள் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் போட்டு தர சொல்லுங்கள் சார். எங்களுக்காக தான் அரசாங்கம் நடக்குது. எங்கள் கோரிக்கையை கேட்டுக்கிட்டு எதுவும் பலன் கொடுக்கணும்னா நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ நாங்கள் ஏழை மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது? நாங்களும் எத்தனை மனு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மனுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
நரசிங்கமங்கலம் தவுமணி இந்த இனம் பட்டா வந்து இனம் பட்டா வழங்குறேன்னு சொன்னாங்க, வழங்கலை. நாங்கள் வந்து எல்லாம் வந்து வந்து ஃபார்மை கொடுத்து கொடுத்துட்டு போகிறோம். இவங்க வந்தாலும் வாங்கி வச்சுக்கிறாங்க, அவங்க வந்தாலும் வாங்கி வச்சுக்கிறாங்க. இவங்க 10 பேர், அவங்க 10 பேர் கூட கூட போகிறாங்க வராங்க. ஒரு வருஷமாக நடக்கிற இது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஸ்டாலினுக்கும் மனு கொடுத்தாச்சு, கலெக்டருக்கு மனு கொடுத்தாச்சு, ஊரே மனு கொடுத்தாச்சு, உலகமாக மனு கொடுத்தாச்சு. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. வந்தால் ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாளைக்கு அவங்க வராங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. இதை குழப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க. எல்லா அதிகாரி வாங்க, யாரும் விட்டுருங்க, 2 பேர்த்து விட்டுருங்க. அதிகாரி வாங்க, ஊரை பாருங்க, ஆர்ஆருக்கு எப்படி போகணுமோ அப்படி போட்டு கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு மேலே எங்களுக்கு நிலம் இருந்தால் வேணாம், மண் எங்கள் பேரில் இருந்தால் வேணாம். மண் இல்லாதவங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. அதுக்காக யானு கேட்டால் எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுங்க. வீசக்கான எங்கள் பேரில் இருந்தால் ஒரு செண்டு மண் எங்கள் பேரில் இருந்தால் எங்களுக்கு வேணாம். வர மாட்டோம், தாலுகா வர மாட்டோம். என் பேரில் மண்ணோ நிலமோ இருந்தால் நான் வர மாட்டோம். கொடுக்க வீடு கூட இல்லைங்க. ஊடே நாளைக்கு கூட ஊந்தா கூட செத்து போடுவோம். எல்லாமே வந்து நேராக பார்க்க சொல்லுங்க. ஏதாவது இருந்தால் ஏன் கைதை அப்படி சொல்கிறேன்னு சொல்லி செருப்பு கட்டி அடிங்க. தப்பாண்ணா எதுவுமே எங்கள் பேரில் இல்லைங்க சார், எதுவுமே இல்லை. நாங்களாம் ஓடி செய்யணும் தான், கரும்பு தான் ஓடணும், களை வெட்ட ஓடணும். எங்களுக்கு வேறு குழப்பில்லை. எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை இல்லை, அதிகாரி வேலை இல்லை. வயசுக்கு நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடணும். ஒரு படுக்க நிலை கூட இல்லாமல் நாங்கள் அலையிறோங்க. வந்து பாருங்க, யார் இவனும் கூட அவங்களும் கூட பொதுவாக யாரையும் கேட்க நீங்களும் வந்து நடவடிக்கை எடுத்து யார் யாருக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுக்கு மேற்பட்டு ஏன் அப்படின்னு வச்சுட்டு வந்தேன்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
வீசங்கான இல்லை எங்கள் பேரில், ஒரு பட்டா இல்லை. புறம்போக்கில் குடியிருக்காங்க சார். நான் புறம்போக்கில் இருக்கிற குடி அப்படியே நேராக கார் எடுத்துருவாங்க பாருங்க. ஏதாவது எங்கள் பேரில் நரசிம்மத்தில் என் பட்டை நிலமலம் இருந்தால் எனக்கு வேணாம். நான் ஏன் வரேங்க? நமக்கு சொத்து இருக்கும்போது நம்ம ஏன் அங்கே வரணும்? வரமாட்டோம். எனக்குள்ள அதிகாரி நீங்கள் தான் பார்த்து செய்யணும். ஒரு வருஷமாக நடத்துறோங்க. நாளைக்கெல்லாம் வீடு கட்டுவோங்க. என் பேரில் மண் வந்தால் நாளைக்கு வீடு கட்டுவோம். வீடு கட்ட இடம் இல்லாத கஷ்டப்பட்டு கிடக்கணும். நான் வீடு இல்லைங்க, அறை எங்களுக்கு படுக்க இடம் இல்லைங்க, பாத்ரூம் இல்லைங்க, குடிக்க ரூம் இல்லைங்க. தானாக தவளிக்கிறீங்க. வந்து பாருங்க, நாங்கள் பாதிக்க போகிற வைய படுத்து அப்படியே பாம்பு கடிச்சாலும் எங்களுக்கு தெரியாதுங்க. உண்மை அதிகாரி வந்து எங்களுக்கு போட்டு வசதி இல்லை, ஒரு வசதி இல்லை, வெளிக்காட்டு போக வழி இல்லை. அம்மா ரோல் போட்டு கிடக்குறோம். நேராக வாங்க, யாரும் நரசிம்மத்தை யாரும் கூப்பிட்டு வாங்க. நீங்கள் 10 பேர் வந்து நடவடிக்கை எடுங்க. அதுக்கு மேலே கேட்டால் ஏம்மா அம்மானை வச்சு நீ அங்கே ஆஃபீஸுக்கு வந்த அப்படின்னு எனக்கு கேளுங்க. நான் பால் சொல்கிறேன், அதுக்கு பால் சொல்கிறேன். ஒரு அது உம்மா நிலம் குளிக்க ரூம் இருக்கா, படுக்க இடம் இருக்கா, எந்த வசதி இல்லைங்க. வயசுக்கு நாங்கள் முட்டை அடிச்சு தாங்க சீவனம் பண்ணணும். இன்றைக்கி பைப்பு இல்லை, இன்றைக்கி வாங்கினா தான் அரிசி போட்டு ஓலை கொதிக்கும். ஒரு சீவனம் கிடையாது. வயசுக்கு நாங்கள் நட்டு கரும்பு கட்டி களை வெட்டி பயிர் நட்டு தான் நாங்கள் வைக்கணும். போய் சொல்லுங்க, வந்து நேராக பாருங்க. ஒரு கை காலம் காப்பு வச்சு கிடக்கும் எங்களுக்கு. கரும்பு ஒரு 200 ரூபாய்க்கு 3 மணிக்கு கரும்பு தூக்குறோம். களை வெட்டோம்னா 200 ரூபாய்க்கு 1 மணிக்கு களை வெட்டுறோம். எந்த வேலைக்கு போனால் 6 மணிக்கு தான் தோற்று விட்றாங்க. காசு கொடுத்தா நீங்கள் சீவனம் இல்லைன்னா இல்லை. எந்த நடவடிக்கை எங்களுக்கு இல்லைங்க சார். எங்களுக்கு வந்து நேராக பார்த்துட்டு எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, இந்த கலெக்டரோ இந்த ஸ்டாலினோ இன்னும் ஊர் பொதுமக்களோ பிரச்சனையோ நம்பரோ நீங்கள் சொல்கிற பார்த்து நான் பதில் சொல்கிறேன். அதில் ஏதாவது மிஸ்டேக்னா நேரம் ஏமா அப்படி வந்த நீனு உம்மனை வச்சுட்டுன்னு சொல்லுங்கள். எங்களுக்காக படுக்க இடம் இல்லைங்க. புள்ளுக்கு படுக்க இடம் இல்லைங்க. பாதுகாடுங்க, வந்து பாருங்க, பாதுகாடு வெளிக்காடு பசி எங்களுக்கு பாத்ரூம் போ குளிக்க ரொம்ப எங்களுக்கு வசதி இல்லைங்க. பொம்பளை சாணத்துக்கு வீரம் கடந்து கடிச்சாலும் பாம்பு கடந்து வச்சாலும் தெரியாதுங்க. இங்கே வந்து ஏறாங்க. நாளைக்கு இவங்க வரும், நாங்கள் வந்துமா, நாளைக்கு அவங்க வருவாங்க, நாலு தோசை நாங்கள் வருவோம். இதை பழப்பாங்க எங்களுக்கு. இன்றைக்கி எங்களுக்கு 300 200 சம்பளம் யார் கொடுக்குறது? இன்னைக்கு போனால் ஒரு பால் வாங்கி நான் குடிக்கலாம். நான் என்ன சேர்த்து என்ன சேர்த்து? நான் குடும்பம் ஏழைப்பட்ட குடும்பம், பிறந்த உடம்பு அப்படி பூந்த உடம்பு அப்படி. நாங்கள் கஷ்டமாக சாயந்தரம் கஷ்டம் தானே. ஒரு நாளைக்கு நிம்மதியாக இருக்குது இல்லையா? ஒரு கவர்மெண்ட் ஒரு 2 ஒரு சிண்டு கொடுத்தா நான் வீடு கட்டிப்பேங்க. நாளைக்கு வீடு கட்டுவாங்க. மண் இல்லாத நான் வீடு கட்டாத நிற்கிறேன். 4 ஓடனாலும் நான் போடுவேன். என் வயசுக்கு இடம் இல்லைங்க எனக்கு வீடு கட்ட. அப்படியே கார் எடுத்துருவாங்க. தப்பானா அப்பயே எனக்கு சைடில் பிடிச்சி போடுங்க. நாளைக்கு வயசுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கிடக்குறேன். அந்த மாதிரி நாங்கள் இப்போ ஒன்றா செய்யணும். இன்றைக்கி 200 தோத்துட்டு வந்துருக்காங்க. இன்றைக்கி சம்பளம் எனக்கு யாருங்க தரது? என் பிள்ளைக்கு பால் வாங்கி தரணும், ஒரு டீ வாங்கி தரணும். டீ இன்னொரு சாப்பிடலைங்க. காலைல பிடிச்சி நான் காலைல பிடிச்சி சாப்பிடல. கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களோ? நம்ம வயசு ஓடிச்சோம், புள்ள வயசுக்கு இப்படித்தானா? நம்ம காலம் ஓடி போச்சு. என் பிள்ளையாவது ஒரு எதுக்காக ஒரு சிண்டு மண் வேணுங்க, ஒரு வீசுனா நிலம் வேணும். எதுவுமே இல்லை. எங்கள் ஊரில் இருக்குது, இருக்கவங்க கொடுக்காதீங்க.